ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, தேமோர் கரைசல் தான் தயார் பண்ணியிருக்காங்க. இது தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு தேங்காய், முழு தேங்காய் ஒன்று இருந்ததுங்க, கொஞ்சம் அழுகுன மாதிரி இருந்ததுங்க. சரி, பயன்பாட்டுக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு நான் இதை அப்படியே தேங்காயை அரைச்சிங்க, சட்னி மேலே அரைச்சி நல்லா பால் புழிஞ்சு எடுத்துட்டேங்க. அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டர் தயிர் வாங்கினாங்க. தயிர் வாங்கினா அப்படின்னா கடையில் வாங்கக்கூடாதுங்க, நம்ம வீட்டிலேயே வாங்கிக்கணுங்க. அதான் நாட்டு மாட்டு பால் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தயிராக இருந்தது அப்படின்னா அதில் வெண்ணெய் எடுக்காத தயிராக இருக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் பசை தான் நம்ம வந்து பூச்சிகளுக்கு அது பிசு பிசு தன்மைக்கு பூச்சிகள் வராது. அந்த இறகுகள்லாம் ஒட்டிக்கும். ஸோ அந்த பூச்சிகளை இலைகள் நகரும் போது பார்த்திங்க அப்படின்னா வழுக்கி வழுக்கி விழுந்துடும். ஸோ அதனால் அடுத்தடுத்த டைம் பூச்சிகள் வராது, பூச்சி ஒரு டைம் செயல்படுங்க. இந்த தேமோர் கரைசலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, சத்துக்கள் செடிகளோட வளர்ச்சிக்கும் நல்லா பயன்படுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் கலந்துருக்காங்க. இப்போ ஸ்ப்ரேயரில் வச்சு நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா போதுங்க, செடிகள் நல்லா வளர்ச்சி அடையுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா பூச்சி தொல்லையும் இருக்காதுங்க. இந்த சீசனுக்கு பார்த்திங்க அப்படின்னா தேமோர் கரைசல் கொடுத்துக்கலாங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். வணக்கம். Save agriculture.